வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு, செகண்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி அறுபத்தஞ்சு தொள்ளாயிரம். ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இந்த நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் பார்த்துட்டீங்க, இந்த செட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மூணு டைம் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அதாவது போர்டு மாறாமல் நமக்கு வெற்றி கிடைக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து தில்லுக்கு துட்டா நமக்கு ஒரு வெற்றி நம்ம கிடைச்சிருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே போர்டு மாறாமல் அற்புதமாக வெற்றி நம்ம வின் பண்ணியிருக்கிறோம். ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு இன்றைக்கி result. நம்ம ரெண்டாம் நம்பர் தான் அதிகபட்சமாக கொடுத்துருந்தோம். இருபத்தி மூணு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, தொண்ணூற்றி ரெண்டு, இருபத்தி ஒன்று, பன்னெண்டு, எண்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு ரெண்டாம் நம்பர் எல்லா இடத்துலையும் வளைச்சி வளைச்சி நம்ம கொடுத்தோம். ஏன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிடுற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு. ஆனால் எதுவுமே செட் ஆகாம இருந்துச்சு. ஏன் செட் ஆகலை அப்படின்னா, இந்த கடந்த இந்த ரெண்டு நாலஞ்சு நாளில் result மட்டும் பாருங்கள். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு முந்தா நேற்று அடிச்சிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு, நாலு ரெண்டு, ரெண்டு நம்பர் சேர்ந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று நானூற்றி இருபத்தி ஏழு, இதுலேயும் நாலு ரெண்டு சேர்ந்து வந்திருக்கு. இன்றைக்கி பாருங்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, இன்றைக்கி நாலு ரெண்டு. இந்த வாரத்தில் மட்டும் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த நாலு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் மட்டும் அப்படி தொடர்ந்து வந்துட்டுருக்கு. அதனால தான் நமக்கு பேஸ் வந்து செட் ஆகலை. மை டார்கெட்லேயும் எதுவும் செட் ஆகலை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் ஒம்பதாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா தில்லுக்கு துட்டா நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும், போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரிசல்ட்டுக்கு நம்ம ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் சி போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மளால் பிசி வந்து பாஸ் பண்ண முடியாமல் போச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு, இங்கே வந்து பிசி வந்து தொண்ணூற்றி ரெண்டு நம்ம கொடுத்துருந்தோம், அது செட் ஆகலை. இங்கே வந்து பன்னெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம், அதுவும் செட் ஆகலை. இங்கே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம், எதுவும் செட் ஆகலை. இங்கே முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம், எதுவுமே செட் ஆகலை. இதுக்கு இடையில பார்த்துட்டிங்கன்னா பன்னெண்டு, முப்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது நாற்பத்தி ரெண்டு. கடந்த மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற பிசி வந்துச்சு. ஓகேங்களா? நம்ம அடித்த நம்பரே அடிக்க மாட்டோம்னு நினைக்கிறோம். ஆனால் தொடர்ந்து அதே தான் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுன்னு அடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு அடிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டு மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசி தொடர்ந்து அப்படியே அடிச்சிருக்கிறாங்க. அடித்த ரிசல்ட்டையும் அடித்த நம்பரையும் திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால தான் நமக்கு வின்னிங் வந்து மிஸ் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி ஐம்பத்தி மூணு ட்ராகோட கெஸ்ஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒம்பது வந்து முப்பத்தொம்பது நாள், சைபர் வந்து முப்பது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒம்பது நம்பர், பி போர்டில் அஞ்சு வந்து பத்தொம்பது நாள், ஒம்பது நம்பர் வந்து இருபத்தெட்டு நாள், எட்டு வந்து பதினாறு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒம்பது அல்லது அஞ்சு, சி போர்டில் ஆறு வந்து பதினாறு நாள், சைபர் வந்து பதினஞ்சு நாள், மூணு வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு சைபர். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸில் சைபர் அஞ்சு, சைபர் ஒம்பது, சைபர் நாலு, தொண்ணூற்றி ஒன்று, ஐம்பது, ஐம்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி நாலு, பத்தொம்போது, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு, தொண்ணூத்தெட்டு, எண்பத்தொம்போதுன்னு கொடுத்துருக்குறோம். அதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். சைபர் ஒம்பது தொண்ணூறு ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூத்தஞ்சு, சைபர் நாலு நாற்பது ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்குறேன். இந்த செட்டில் வந்து உங்களுக்கு பிடிச்ச நம்பர் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து உங்கள் இம்பார்ட்டன்ட் நம்பராக தான் கொடுத்துருக்குறேன். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க, guessing மட்டும்தான். ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்க்குறோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா சைபர் கிடைச்சிருக்குது, அதோட பவர் அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்குது. சைபர் இல்லைன்னா அஞ்சு அப்படிங்கிற வர மாதிரி தான் நமக்கு வந்து ஃபார்முலா மெத்தடில் கிடைக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வருதா அப்படிங்கிறத பாருங்கள். சைபரோ அஞ்சோ வருதா அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர் வந்து ஏதாவது ஒரு நம்பராக அது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு அஞ்சாம் நம்பரும் சைபரும் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. அது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகாதுங்க பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்தீங்கன்னா ஒம்பது, அப்படி வரலன்னா அதோட பவர் நாலு. ஏன்னா நாலாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மிஷினுக்கு பிடிச்ச நம்பராக போயிடுச்சு. நாலாம் நம்பர் தொடர்ந்து அடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு மூணு நாளாகவே நாலாம் நம்பர் அடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் நாலு, ஒரு வேளை வரலன்னா ஒம்பதாம் நம்பர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது பிசியில் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி தில்லுக்கு திருநா கொடுத்துருக்கிறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கும் வந்து கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, formula three digit பார்த்துருவோம். தொள்ளாயிரத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி ஐம்பது, நூற்றி தொண்ணூறு, நூற்றி ஒம்பது, நூற்றி ஐம்பத்தொம்போது, நூற்றி தொண்ணூத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பது, சைபர் தொண்ணூத்தொன்று, சைபர் பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, சைபர் தொண்ணூத்தெட்டு, சைபர் எண்பத்தொம்போதுன்னு கொடுத்துக்கிறேன். இதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.